Welcome to my show, A B show. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் அருண் கோயல் எதற்காக ராஜினாமா செய்தார், அவருக்கு எங்கிருந்து அழுத்தம் வந்தது, பிஜேபி கட்சியில் இருந்தா இல்லை பிரதமர் மோடி அவர்களிடம் இருந்தா என்பதுதான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பார்க்கறதுல மட்டும் இருக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்திய தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் ஆணையர் மதிப்புக்குரிய அருண் கோயல் ராஜினாமா. இந்த அருண் கோயல் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்திலிருந்து ias அதிகாரியாக தேர்வானவர் தான் இந்த அருண் கோயல். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஓய்வு பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அன்றைய தினம் ஓய்வு பெறவில்லை. அதற்கு முன்பாகவே இரண்டு வாரங்களுக்கு முன்பாகவே அவர் விருப்ப ஓய்வுக்காக அப்ளை பண்ணியிருந்தார். விஆர்எஸ் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ias கேடர் எதற்காக விருப்ப ஓய்வு பெறுகிறார்? இதிலிருந்து நாம் தெரிந்து கொண்ட தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது நம்முடைய நாட்டின் நிலை அதல்ல. உலகிலேயே மிகப்பெரிய சர்வாதிகார நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்தியா. அரசியல்வாதிக்கும் அரசு அரசு வேலை செய்கிற அரசாங்க ஊழியருக்கும் தான் இங்கே வாழ்க்கை. மற்ற மனிதர்களை புழிந்து எடுத்து வரியாக அவர்கள் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே இது என்று நிலை மாறும் என்பதே இன்றைய சாதாரண மக்களின் மில்லியன் டாலர் கேள்வி. ஆக இந்த அருண் கோயல் என்பவர் விருப்ப ஓய்வுக்காக அப்ளை பண்ணியிருந்தார். இந்த விருப்ப ஓய்வுக்காக அப்ளை பண்ண மூன்று நாட்களில் தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்கிறார் மத்திய அரசாங்கத்தால். அப்பொழுது இதிலிருந்து என்ன தெரிகிறது? இவர் விருப்ப ஓய்வு அப்ளை பண்ணதே மத்திய அரசாங்கத்தின் அறிவுறுத்துதலின் படிதான் என்பதை புரிகிறது. ஆக இவர் எப்படி வேலை பார்த்திருப்பாரு? மக்களுக்கான வேலை பார்த்திருப்பாரா? இல்லவே இல்லை. இவர் மத்திய அரசாங்கத்திற்காகத்தான் வேலை பார்த்தார் அன்றைய தினத்திலே. ஆக இப்பொழுது இவருக்கும் மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கத்துக்கும் ஒருவித விரிசல் என்றே நினைக்கின்றேன். ஆக மனசாட்சி உள்ள மனிதனாக அருண் கோயல் மாறி விட்டாரோ என்று தோன்றுகின்றது. ஆக இந்த அருண் கோயல் நேற்றைய தினம் ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார். குடியரசுத் தலைவரும் உடனே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? மத்திய அரசாங்கத்திடம் ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்கிறது. இதற்கு பல முன் உதாரணங்களை நாம் குறிப்பிட முடியும். ஒன்று, தேர்தல் பத்திரமுறை திட்டம் ரத்து. தேர்தல் பத்திரமுறை திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. பாஜக அரசாங்கம் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடியை மக்கள் வரி பணத்திலிருந்து நன்கொடையாகவும் கம்பனிடமிருந்து வாரி குவித்து தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. நம்பர் ஒன் பணக்கார கட்சி பிஜேபி. இது எப்படி கிடைத்தது? இவர்கள் எங்கே உழைத்தார்கள்? அயராது உழைத்தார்களா? இல்லை, நன்கொடையால் மிரட்டி நன்கொடை வாங்கி குவித்த பணம் தான் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கூறியது? இரண்டு வாரத்தில் இந்த பணத்தை தேர்தல் ஆணையத்திடம் sbi வங்கி கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டது. உடனே sbi பயந்துட்டாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய வங்கியான sbi வங்கி பயந்து போய்விட்டது. ஊழலுக்கு சப்போர்ட்டாக மாறிவிட்டது sbi வங்கி. மக்களே, sbi வங்கியில் அக்கௌண்ட் வச்சிருக்கோம் எல்லாரும் மாற்றுங்க இதன் மூலம். ஏன்னா எஸ்பிஐங்கிறது மக்கள் வங்கி அல்ல, பாஜகவின் வங்கி என்றே கூற வேண்டியிருக்கிறது. கோர்ட்ல என்ன போய் கேட்கிறாங்க தெரியுமா? இரண்டு மாதம் எங்களுக்கு தேவைப்படுது. அஸ் ஏ கம்ப்யூட்டர் ப்ரொஃபஷனல் நான் சொல்றேன், ஒரு செகண்ட்ல டேட்டாவை எடுக்க முடியும். அதான் இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி. ஆனா இந்த sbi வங்கியில இருக்கிற ஒர்க்கர்ஸ், அரசாங்க ஊழியர்கள் முட்டாள்களா என்று தோன்றுகின்றது. அதன் சேர்மன் ஒரு முட்டாளா என்பதை நான் கேட்காத கேட்கின்றேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடிக்க எவிடன்ஸ டேட்டா ஷீட்ல கொடுக்கலாம். ஆனா இரண்டு மாதம் கேட்கின்றது. எவ்வளவு ஊழலுக்கு ஒத்துழைக்கின்ற வங்கி sbi வங்கி. மக்களே, sbi வங்கியில் இருக்கின்ற எல்லா அக்கௌண்ட்களையும் க்ளோஸ் பண்ணி வெளியில வாங்க. sbi வங்கி திவாலாக மாறட்டும். sbi வங்கி க்ளோஸ் செய்யட்டும். இதனால மக்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை. ஆக இந்த தேர்தல் பத்திர முறை உச்சநீதிமன்ற உத்தரவு கூட மதிக்க தெரியாத sbi வங்கி election கமிஷனுக்கு டேட்டா கொடுக்க பயப்படுகிறது. இப்போ இந்த பிஜேபி இந்த election கமிஷனர் தலைமை தேர்தல் ஆணையரை மிரட்டியதா என்பது கூட தெரியாது. அவர் எதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவருக்கு பதவி காலம் இருக்குது. ஆனா அதுக்கு முன்னால பதவியேற்ற ஒரு வருஷத்திலேயே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வீட்டுக்கு போகிறார் என்றால் இவருக்கு அழுத்தம் எங்கிருந்து வந்தது, யார் மூலம் வந்தது, எதற்காக வந்தது, எப்படி வந்தது என்பதை அருண் கோயல் அவர்கள் தான் விளக்கமளிக்க வேண்டும். ஆக இந்த இந்திய நாட்டின் இப்பொழுது சம்பவங்களை பார்க்கும்போது இந்திய நாட்டில் எங்கேயுமே ஜனநாயகம் இல்லை. அதிகாரம், ஆணவம், ஆணவ போக்கும் அதிகாரம். election வரப்போகுது. இந்த மார்ச் ரெண்டாவது வாரத்துல election தேதியை அறிவிக்க இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி தேர்தல் ஆணையர் என்ன பண்றாரு, ராஜினாமா பண்றாரு. அப்போ பிஜேபி அரசாங்கத்தின் அடுத்த ஒரு சதித்திட்டம் என்னவாக இருக்கும் என்று நினைக்க தோன்றுகிறது தெரியுமா? தேர்தல் தேதியை தள்ளி போடுவதற்கான இது ஒரு நாடகமோ என்று நினைக்க தோன்றுகின்றது. ஆக ஆணவ அதிகாரங்கள் உள்ள ஆட்சியாளர்கள் இப்படித்தான் செய்வார்கள் செய்வார்கள். ஆனா இந்த அருண் கோயல், தலைமை தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்தே அவருக்கு சிக்கல் தான் இருக்கு. ஏன்னா இந்த இவர் தேசிய தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்ட பொழுதே அவர் அந்த பதவியை எதிர்த்து தன்னார்வ தொண்டு நிறுவனமான ஏடிஆர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஏன்னா இவர் ஏதோ ஒரு பிளான்ல தான் இப்படி விஆர்எஸ் பதவிக்கு அப்ளை பண்ணாரு, விஆர்எஸ்க்கு அப்ளை பண்ணாரு. இவர் விஆர்எஸ் அப்ளை பண்ண மூன்று நாளிலே இவருக்கு விஆர்எஸ் ஒப்புதல் அளிக்கப்பட்டு மூன்று நாளிலே இவர் பதவி ஏற்கிறாரு. ஏன் இந்த அவசரம் ஏன் என்கிற கேள்வியை உச்சநீதிமன்றத்தில் அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் வழக்காக பதிந்தது. ஆனால் எதிலையுமே வின் பண்ண முடியாது. ஆணவ ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து யாரும் முன்னேற முடியாது, யாரும் ஜெயிக்க முடியாது என்பதற்கு இந்த வழக்கு ஒரு சான்று. துரதிருஷ்டவசமாக உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறது. உச்சநீதிமன்றம் பாருங்க, ஏன் தள்ளுபடி செய்தது என்று விளக்கம் அளிக்கவில்லை. ஆக இந்த விஷயத்திலிருந்து மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நாட்டு மக்களை வழி நடத்துவதற்காக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவில்லை. இவர்கள் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவில்லை. மாறாக அதிகாரம் மக்களை அடிமைப்படுத்த வேண்டும். நான் என்னுடைய முந்தைய வீடியோக்களில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நூற்றி நாற்பது கோடி மக்களும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும், விழித்தெழ வேண்டும். நான் எந்த கட்சிக்கு ஆதரவாகவும் எந்த கட்சிக்கு எதிராகவும் பேச மாட்டேன். EBI'S SHOW என்பது அப்படிப்பட்ட ஒரு தளம் அல்ல.
பிஜேபி வந்தால் எனக்கு எதிராகவோ, congress வந்தால் நான் தங்க தட்டிலே உறங்குவேன் என்று சொல்லவில்லை. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், நியாயத்தோடும் நேர்மையோடும் கண்ணியத்தோடும் கிடைக்க வேண்டும் என்பதே இந்த எபிஷோவுடைய ஆசை. ஆனால் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மக்களே? நீங்கள் மதத்தாலும் ஜாதியாலும் ஒடுக்கப்படுகிறீர்கள். நாமெல்லாம் மதத்தால் அடிமைப்படுத்தப்படுகிறோம். மதம் என்பது ஒரு மாயை. மதம் அடிமைப்படுத்தும், எதுவுமே கிடைக்காது. கடைசி வரை நாம் மதம் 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 என்று பேசி பேசியே ஒன்றும் கிடைக்காமல் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகிறோம். ஆனால் ஒரு பிரிவினருக்கு எல்லாம் கிடைக்கும். இதுதான் மதத்தின் கோட்பாடு. அவரவர் மதம், அவரவர் நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருப்போம், ஒரு சக்தி வேண்டும் அல்லவா? ஆனால் ஆட்சி அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் மதத்தை பற்றி பேசினால் நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஆகவே இந்த ராஜினாமா ராஜினாமா செய்திருக்கிற இந்த தேர்தல் ஆணையர் அருண் கோயல் என்பவர் ஒரு நாடகமா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் தேர்தல் தேதி இன்னும் இரண்டு வாரத்தில் அறிவிக்கப்பட வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு ராஜினாமா என்ப என்கிற கேள்வி எல்லாருடைய மனதிலும் வருகின்றது. ஒருவேளை மத்தியில் ஆள்கின்ற பிஜேபி அரசாங்கத்தின் நாடகமா என்பதும் தெரியவில்லை. ஏனென்றால் இப்பொழுது மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருப்பார்கள். ஒன்று ஒருவர் தலைமை தேர்தல் ஆணையர், மற்ற இரண்டு பேர் தேர்தல் ஆணையர்கள். ஆனால் இவர்களுடைய சதித்திட்டம் என்னவாக இருக்கும் என்று நினைக்க தோன்றுகிறது தெரியுமா? ஒரு தேர்தல் ஆணையரை வைத்து எலெக்ஷனை நம்ம கண்டக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஓகே, அல்லனா உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர முறைக்கு கேட்ட தகவல்களை கொடுப்பதற்கு தாமதம், வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதற்கான ஒரு நாடகமாகவும் இருக்கலாம். ஆகவே மக்களாகிய நாம் தான் விழித்தள வேண்டும். இவர்களுடைய எந்த திட்டமும் நமக்கு தேவையில்லை. எந்த இரண்டு திட்டங்கள் மட்டும் தேவை தெரியுமா? இலவசமாக கல்வியை தருவது, இலவசமாக மருத்துவத்தை தருவது. இந்த இரண்டு திட்டமும் தான் ஆட்சியாளர்கள், அரசாங்கம், இந்திய அரசாங்கம் நமக்கு தந்தால் ஒழிய வேற எந்த திட்டமும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு ஐஸ்வர்யம் தரக்கூடிய திட்டமாக இருக்காது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆகவே இந்த தேர்தல் அறிவிப்பு வர இருக்கின்ற நேரத்திலே எந்த தேர்தல் கட்சியுடைய திட்டம், இலவச கல்வி திட்டம், இலவச மருத்துவ திட்டம், அடுத்து வேலை வாய்ப்பு, இந்த மூணு திட்டங்களும் தருகின்ற எந்த கட்சிக்காவது நீங்கள் ஓட்டு போடுங்கள். ஆனால் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணதுக்கு பிறகு அவர்கள் இதை திட்டமாக தீட்டப்படவில்லை என்றால் அவர்களை அடித்து துரத்துங்கள் என்பதை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆக நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது பிஜேபி அரசாங்கத்தின் நாடகமா, இல்லை உச்சநீதிமன்றத்தின் நாடகமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்காகத்தான் இந்த வீடியோக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.